வேடசந்தூர் அருகே ஓடிக்கொண்டிருந்த போது சுக்கு நூறாக நொறுங்கிய தனியார் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி. சாமர்த்தியமாக பேருந்தை நிறுத்தி பயணிகளின் உயிரை காப்பாற்றிய ஓட்டுநர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் காக்காதோப்பூர் அருகே கரூரிலிருந்து 50க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு தனியார் பேருந்து ஒன்று திண்டுக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தை ரங்கநாதன் என்பவர் ஓட்டினார். அன்பு செல்வன் என்பவர் நடத்துனராக இருந்தார். இந்த நிலையில் பேருந்து காக்காதோப்பூர் தனியார் நூற்பாலை அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென வெயிலின் தாக்கம் தாங்காமல் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி பலத்த சத்தத்துடன் உடைந்து நொறுங்கியது. உடனடியாக சுதாரித்துக் கொண்ட பேருந்து ஓட்டுநர் ரங்கநாதன் தன் மீது கண்ணாடி துகள்கள் தெரித்த போதும் சாமர்த்தியமாக பேருந்தை கட்டுப்படுத்தி சாலை ஓரமாக நிறுத்தினார். கண்ணாடி துண்டுகள் தெரித்ததில் ரங்கநாதன் உட்பட 10க்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. பேருந்தின் கண்ணாடி உடைந்து தன் மீது தெரித்த போதும் சாமர்த்தியமாக பேருந்தை கட்டுப்படுத்தி சாலை ஓரமாக நிறுத்தி பயணிகளின் உயிரை காப்பாற்றிய பேருந்து ஓட்டுநருக்கு பயணிகள் நன்றி தெரிவித்தனர்.
எங்கேருந்து பஸ்ஸில் இருந்தோமா? இப்போ கரூர் டு திண்டுக்கல் பஸ்ஸு, திண்டுக்கல் ஏறி உட்காந்து வந்தால் வேடச்சந்தூர்லேருந்து அடுத்த ஸ்டாப்பில் வந்து பார்த்தோன்னா வெயிலுக்கு எதுக்கும் கண்ணாடி வந்து உடஞ்சிருச்சு. உடஞ்ச கண்ட்ரோலில் டிரைவர் வந்து அந்த கண்ட்ரோலில் நிப்பாட்டினார். இல்லாட்டினா பஸ்ஸு மூவிங் எல்லாத்துக்குமே சேதம் அடைஞ்சிருக்கும். அப்படியே மீறியுமே ஒரு 10-20 பேருக்கு சேதம் ஆயிருக்கு லேடிஸுக்கு.
சொல்லுங்கள், நடந்து என்ன நடந்துச்சு?
வேடசந்தூர்லேருந்து டிக்கெட் ஏற்றி வந்துருக்கோங்க சார். வர்ற வழியில் கண்ணாடி வந்து ரன்னிங்கில் வந்து பஸ்ட் ஆயிடுச்சு. வெயில் தாங்க முடியாமல் பஸ்ட் ஆயிடுச்சு. மக்களுக்கு எதுவும் பாதிப்புலாம் எதுவும் இல்லைங்க. எனக்கு மட்டும் தாங்க லைட்டாக கண்ணாடி பட்டது. மற்றபடி யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டியை நிறுத்தி ஓரம் கொண்டு போய் நிறுத்தியாச்சு.